போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அமுதீஸ்வரர் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி எனம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பையனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் காமராசர் நகர் அருள்மிகு அமுதீஸ்வரமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாயம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல்லாதி அணிமறைக்காடரோ தினமாகத் கதவினைத் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு அமுதீஸ்வரப் பெருமானை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வன்கனி பிழிவுகள் இளநீரு சந்தனம் பன்னீர் திருநீரு நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அமுதீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்மடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்று சித்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 வயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்துரினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலது இவளு சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அமுதீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை 29வது திருப்பதிகம் திருப்புகலி. பாவனவு சிந்தையவ பத்தரொடு கூடி நாவனவு மந்தனன் விரும்புமிடமதென்பர் பூவனவு சோலை இருள் மாலை எதிர்கூற தேவன விழாவள திருப்புகலியாமே. மைதவடும் மாமிடரன் மானடம் மதாடி கை வளையினாலொடு கலந்தபதி என்பர் செய்வனீ பெருத்தெழும் துருத்திரர்கள் கூடி தெய்வமது இனக்குரு புகலியாமே. செந்தமிழ் வரப்புரு திருப்புகலிதன்மேல் அந்த முதலாகி நடுவாய பெருமானை பந்தனுரை செய்தமிழ்கள் வத்து மிசை கூற வந்தவனமேத்தும் அவர் வானமுடையாரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினைச் சிறுகுடில் இது இத்தை பொருளெனக் கழித்தரு நரகத்திடை விழப்புகுகின்றேனை திருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தொடு செந்தியருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
பெரிய புராணம். மற்றவர் மனைவியாரும் மக்களும் பசியால் வாடி அற்றை நாள் இரவு தன்னில் அயர்வுறத் துயிலும் போதில் நற்றவக் கொடியனார்க்கு கனவிடை நாதன் நல்க தெற்றென உணர்ந்து செல்வம் கண்டபின் சிந்தை செய்வார். 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம், இலக்கணவியல், பசு இலக்கணம். அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்றவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்துணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்ச வைத்தத்தே. சதகம். வந்தித்திடுவார் பவநோய்க்கு மருந்து அந்நோயை சந்தித்திடுவான் மரித்தால் மனம் தப்பியப்பால் இந்த புவியும் கடலும் கடந்து ஏகுமென்றால் எந்தப்படி உய்வது யான் தில்லையா தில்லையெம்பிரானே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அமுதீஸ்வர பெருமான் திருவடிகளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.